வணக்கம், இது உங்கள் Aha wow MM TV.
அனைவருக்கும் வணக்கம். நல்லதே நடக்கும். உங்கள் நம்பிக்கை நிறைவேறும்.
Welcome to our channel. நம்ம சேனல் பேர் ஆஹா MM டிவி. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்? கேரளாக்குள்ளே வந்திருக்கோம். இன்னைக்கு நாங்கள் ஆழிமலை சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். சிவன் கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம், வாங்க போகலாம்.
மிகப்பெரிய சிவன், கடற்கரையில் அமைந்துள்ள சிவன், பார்ப்பதற்கே பிரமிப்பூட்டும் சிவன். இந்த கோயிலை பார்க்கணுன்னா நம்ம திருவனந்தபுரம் வரணும். திருவனந்தபுரத்துல இருந்து அப்படியே நாங்கள் ஆட்டோவில் தான் கிளம்புனோம். அப்படியே ஆட்டோவில் போகும்போதே கேரளாவோட அழகை பார்த்துட்டே போகலாம். அப்படியே ஒரு ஒரு நாற்பத்தைந்து நிமிடம் நம்ம பயணம் செய்ததுக்கப்புறம் இந்த கோயில் வளாகத்துக்கு வந்துடலாம். இந்த கோயில் கடற்கரையை அப்படியே ரசித்தபடியே கோயில் வளாகத்துக்குள்ள வர்றோம். இங்கே உள்ள மரத்தில் வேண்டுதலுக்காக நிறைய கெட்டி போட்டிருக்காங்க. அப்படியே கோயில் உள்ள நாங்கள் போகிறோம். இந்த கோயில் உள்ள நுழைவதற்கு சுமார் இருபதுலேருந்து முப்பது ரூபாய் வரைக்கும் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. ஆழிமலை சிவன் கோயில் இந்தியாவின் கேரளாவில் அமைந்துள்ள திருவனந்தபுரம் மாவட்டத்தில் விழிஞ்சயம் அருகே அரபிக்கடலின் கடற்கரையில் அமைந்துள்ள ஒரு இந்து கோவில். இந்த கோயிலுக்கு நீங்கள் திருவனந்தபுரத்திலிருந்து ஒரு சுமார் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் டிராவல் பண்ணணும். நாற்பத்தைந்து நிமிடம் பயணம் செய்யணும். சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோவில் பதினெட்டு மீட்டர் ஐம்பத்தெட்டு அடி உயரமுள்ள இந்த கோயில் கங்காதேஸ்வரர் சிற்பத்திற்காக அறியப்படுகிறது. இது கேரளாவின் மிக உயரமான சிவன் சிற்பமாகும். இருபது அடி ஆறு புள்ளி ஒன்று மீட்டர் உயரமுள்ள ஒரு பாறை மீது இந்த சிற்பம் பொருத்தப்பட்டுள்ளது. இக்கோயில் தமிழ்நாட்டின் பாணியில் கட்டிடக்கலை அமைப்பில் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆழிமலா சிவன் கோவில் தேவஸ்தான ட்ரஸ்டால் இது நிர்வகிக்கப்படுகிறது. இக்கோவிலில் வெளிப்புறச் சுவர் மற்றும் கோபுரம் ஆகியவை விநாயகர், ஐயப்பன், விஷ்ணு, முருகன், அனுமன் போன்ற பல்வேறு இந்து கடவுள்களின் வண்ணமயமான சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. இக்கோவில் கேரளாவில் திருவனந்தபுரம் மாவட்டம் கோட்டுக்கல் கிராமத்தில் புளிங்குடி என்னுமிடத்தில் உள்ளது. விழிஞ்சயம் எதிரில் கடற்கரை அருகில் உள்ள பூவார் சாலையொட்டி அமைந்துள்ளது. இயற்கை எழில்மிக்க கடற்கரை அருகில் அமைக்கப்பட்டுள்ள கம்பீரமான ஆச்சரியமான பார்ப்பவர்களுக்கு கண்களுக்கு விருந்தளிக்கும் வகையில் அழகாக கையில் மிகப்பெரிய சூலாயுதத்தையும் தலையில் கங்காதேவியையும் கொண்டுள்ள கங்காதேஸ்வரர் சிலை ஆழிமலை கோவில் வளாகத்தில் சிக்கலான முறையில் செதுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் மிகப்பெரிய சிவன் சிலை இதுவாகும். இருபத்தி ஒன்பது வயதான ஆழிமலையைச் சேர்ந்த பி எஸ் தேவதத்தனால் இந்த சிலை ஆறு ஆண்டுகளாக செதுக்கப்பட்டுள்ளது. இந்த கான்கிரீட் சிலை ஐம்பத்தெட்டு அடி பதினெட்டு மீட்டர் உயரத்தில் கடலில் இருந்து இருபது அடி உயரத்தில் ஒரு பாறையில் பொருத்தப்பட்டுள்ளது. சிற்பத்தின் கட்டுமானம் ஏப்ரல் ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினான்கு ஆண்டு துவக்கப்பட்டு டிசம்பர் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அன்று நிறைவடைந்து பொதுமக்களுக்காக இந்த சிலை திறக்கப்பட்டது. இக்கோவிலின் முதன்மை கடவுள் சிவன் ஆகும். விநாயகரும் பார்வதியும் துணை தெய்வங்கள் ஆகும். யோகேஸ்வரருக்காக ஒரு சிறிய சன்னதியும் உள்ளது. ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் வருடாந்திர திருவிழா கொண்டாடப்படுகிறது. சிவராத்திரி விழா இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது.
சிற்பம் நான்கு கைகள் கொண்ட சிவன் அமர்ந்த வடிவத்தில் காட்சியளிக்கிறார். பின் வலது கையில் டமரு உள்ளது. முன் வலது கை வலது தொடையில் உள்ளது. பின் இடது கையில் திரிசூலம் உள்ளது. முன் இடது கை கங்கையை வைத்திருக்கும் ஜடாவிற்குள் உயர்த்தப்பட்ட நிலையில் உள்ளது. செவ்வாய்க்கிழமைகள் பொதுவாக அதிக பரபரப்பான நாளாக இருக்கும். தொலைதூரத்தில் இருந்தும் வெளியூர்கள், வெளி மாநிலங்களிலிருந்தும் மக்கள், பொதுமக்கள், பக்தர்கள் வந்து செல்கிறார்கள். இந்த கோயிலுக்குள் வரும்போது, இந்த சிலையை காணும்போது நமக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு உள்ளுணர்வு, பக்தி உணர்வு ஏற்படுகிறது. ஒரு மனதிற்கு சந்தோஷத்தை அளிக்கும் விதத்தில் இக்கோவில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் சுற்றி பார்த்து வெளியில் வரும் பக்தர்களுக்கு உள்ளே நெய்யப்பம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. கோயிலுக்குள் நாம் கடற்கரை வாசத்தை உணர முடியும். இக்கோயிலில் ஆரம்பத்தில் செல்ஃபி எடுக்கும் பேரில் பலர் இறந்துள்ளனர். எனவே அதை தவிர்க்கவும். பலரிடம் இக்கோயிலை பற்றி நாம் கேட்டறிந்தோம். வாங்க அவற்றை பார்க்கலாம்.
Very beautiful.
Very beautiful.
Very beautiful.
Where are you coming from?
Um, London.
London. Wow. What is your name?
Roz. Roz?
Raj.
Yeah.
Um,
My name is B H Krishna. I am from Odisha state. Yeah, it's looking very beautiful. It's attracting everyone. Lord Shiva temple is very nice statues here. Thank you.
Thank you.
Super.
That is I want.
Super, super.
Okay, done. How do you feel this uh, statue?
Very great, very great. nice, Nice experience.
Very good.
Lord Shiva, nice.
Nice. Super.
Super.
Thank you so much.
Super.
Okay. Very nice.
Ah, super tattoo.
How do you feel statue?
Very nice.
Very nice.
Very nice.
Very good, very good.
வணக்கம் சாமி, என் பேர் நாமக்கல் மாவட்டத்துலேருந்து வரோம் நாங்கள். திருச்செங்கோடு டிஸ்ட்ரிக்கு. நல்லா அருமையாக இருக்குங்க சாமி. வந்திருக்கிறோம். இப்போ தான் நாங்கள் முதல் முறையாக வரோம். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நல்லா இந்த மாதிரி ஒரு கோயில் பார்த்ததே இல்லை. கடல் ஓரத்தில் இயற்கையாக நல்லா அற்புதமாக அமைச்சிருக்கிறாங்க.
அவ்வளோ பெரிய
நல்ல பெரிய விஷயம் உண்மையுமே. இது இவங்களை பாராட்ட வேண்டிய விஷயங்க. அருமையாக இருக்கு கோயிலுங்க. ரொம்ப பிரமாதமாக
சாமி சரணம். அருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
சாமி சரணம்.
எல்லாம் தத்ரூபமா இருக்குது. ஓகே, நன்றி சார்.
நன்றி நன்றி.
நாங்களும் அங்கே செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். இந்த கோயில் எங்களுக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை தருது. இந்த சாமி அருள் எங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி, எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நாங்கள் வேண்டிக்கிட்டோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.